இப்போ இது ஒரு கப் கோது மாவு எடுத்துருக்கேன் இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கால் கப்பு ரவை எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க கால் கப்பு அரிசி மாவு அதையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கால் கப்பு தயிர் உப்பு தேவைக்கு கொஞ்சம் சீனி இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு சிம்பில் போட்டுட்டு பொடியை எண்ணெய் இருக்குன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் பேருக்கு காடத்தப்பு மிளகா கம்மியாக சேர்த்துக்கோங்க குட்டியேஸ் கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் கருவேப்பில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேரட் எடுத்துருக்கேன் இது உப்பு தேவை எப்படின்னா மாவுளை உப்பு போட்டிருக்கோம் பார்த்துட்டு நீங்கள் இப்போ இப்போ இதை நம்ம ஒரு நிமிஷம் நம்ம உடக்கி வச்சுக்கலாம் இப்போ கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பூ கால் டீஸ்பூன் மிளகாப்பூ ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க இது நம்ம கோதுமை தோற்றதுனால ஜீரகம் சேர்க்குறது உடம்புக்கு நல்லங்க நல்லா டைம் ஆகும் அதை ஆரவும் நம்ம எடுத்துக்கலாம் பத்து நிமிஷம் ஆகிடுச்சு நமக்கு வதக்கி எடுத்தாச்சு ஒரு பீஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவை நல்லா கட்டில்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தோசை மாவு பார்க்கறதுக்கு இப்போ மாவு நல்லா நம்ம கரைச்சி எடுத்தாச்சு இந்த அளவுக்கு இருக்கணுங்க நம்ம தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா அந்த அளவுக்கு இருந்தால் போகும் இப்போ நம்ம வதக்கி வச்சால் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் மல்லியில் சேர்த்துக்கங்க இப்போ நம்ம கலந்து எடுத்துக்கலாம் இப்போ தோசை கல் நமக்கு சூடாகிடுச்சுங்க இப்போ நம்ம தோசை ஊற்றி இப்போ வேகட்டும் இப்போ நல்லா வெந்திருச்சினாங்க இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாங்க இப்படி சைடு ஓடுறவங்களை பார்த்துட்டு வெந்திருச்சுனாக்க நம்ம சேட்டை திருப்பி இந்த சைடில் போட்டுக்கலாம் இப்போ எந்த சைடில் நம்ம எண்ணெய் ஊற்றணும் ஊற்றி கொடுத்துக்கலாங்க நமக்கு கோதுமை தோசை ஒன்றும் சாப்பிட்டாலே போதும் நல்லா ஃபில்லிங்காக நல்லா கம்முன்னு இருக்கும் நல்லா காலையில் வேலைக்கு போகிறவங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஃபஸ்ட்டு வந்த மாதிரி நமக்கு சைடுஸ் ஒன்றும் வைக்காமல் கூட இந்த மாதிரி கூட நம்ம செடுத்துக்கலாம் இப்போ நமக்கு இந்த சைடு நமக்கு பெருப்பு போட்டுக்கலாங்க பார்த்தீங்களா நல்லா என்னென்ன ஊட்டி நல்லா குட்டி சொலுக்கு நல்லா மோர் மோர் நல்லா ஊட்டி போட்டுக்கலாம் வெளியில் சாப்பிடுவாங்க குட்டி சொல்லினாலும் சரி பெரியவங்கனாலும் நமக்கு ஒன்றும் சாப்பிட்டாலே போதுங்க ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு கோதுமை கம்முன்னு இருக்கும் நல்லா பசியை தாங்கும் காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் இதே போல் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி புக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டி புக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு இன்னொரு சேனல் லன்ச் பண்ண சேனல் இருக்குதுங்க தேவிஸ் கிச்சனு அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு காம்போ டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன் அதையும் பாருங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் subscribe yeah. thank you